நான் வந்து டார்பாய் வாங்க வந்தேன். ஆல்ரெடி ஒரு 6 மாதத்துக்கு முன்னால் இங்கே வாங்கிட்டு போனேன் ஒரு குட்டைக்காக. 200 GSM தான் வாங்கிட்டு போனேன். இங்கே எல்லாமே அது ஒரு சொட்டு கூட போகல. என்ன தண்ணி இருக்கோ நாளைக்கு அதே தண்ணி ஒரு சொட்டு கூட போகல. அடுத்த கம்பெனி கம்பேர் பண்ணும்போது இங்கே பெட்டராகவே கிடைக்குது, குவாலிட்டி எல்லாமே சரி. நான் வந்தேன், ஒரு அரை மணி நேரம் தான் ஆச்சு, என் கையில் டார்பாலே கொடுத்துட்டாங்க. நான் எடுத்துகிட்டு போக போகிறேன். இங்கே என்னன்னா இது கம்பெனி தான், இது ஹோல்சேல் கிடையாது, ரீட்டைல் கிடையாது, எதுவுமே கிடையாது, கமிஷன் எதுவுமே கிடையாது. சார்கிட்ட பைக்கு, லாரி, pannakkuttai, கோழி சட்டுக்காக நான் தார்பாய் சார்கிட்ட தான் வாங்க போகிறேன். யார் வந்தாலும் ஒரே ப்ரைஸ் தான், டிஸ்கவுண்ட் உண்டு. அடுத்தவங்க கம்பேர் பண்ணும்போது நான் ஒசூரில் 40% அதிகமாக இருந்துச்சு, இங்கே 40% கம்மியாக இருக்குது. ரொம்ப சப்போர்ட்டாக இருக்குது நம்ம விவசாயிங்களுக்கு. ஃப்ரெண்ட்ஸ் இன்னொருத்தருக்கு ரெஃபர் பண்ணணும்னா கூட இங்கே அழகாக பண்ணலாம். எல்லாமே குவாலிட்டியாக தான் தராங்க. ரெஃபர் பண்ணுறது கூட எனக்கு தைரியமாக தான் இருக்குது. சில பேர் அங்கே வாங்கினாங்க, என்னப்பா அங்கே வாங்கினா இதாகிட்டேன். ஆனால் இங்கே ரெஃபர் பண்ணுறது கூட பெட்டராக தான் இருக்குது. தெரியாதவங்களுக்கு சொல்லுங்கள், நல்லா தான் இருக்குது. அர்ஜுன் டார்பாய்க்கு ரொம்ப நன்றி.
Arjun tarpaulin.